Coimbatore லேருந்து பொள்ளாச்சி போகிற ரோட்டில் ஒத்தக்கால் மண்டபத்தை மெரைன் காலேஜுக்கு பின்னாலேயே ஒரு சைட், அதாவது பொன்னகருங்கிற இடத்துல ஒரு சைட் வந்து அந்த டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து 4 பேத்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 100% ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சோஷியல் சர்வீஸாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து மீடியேட்டர் நம்பி ஏமாந்து போகிறாங்க. ரேட்டு வந்து நீங்கள் 3 லட்சம் சொன்னீங்கன்னா அவங்க 5 லட்சம் சொல்லி விற்றுட்டு நிறைய குளறுபடியெல்லாம் நடக்குது. நிறைய நியூஸ் வந்ததுனால நாங்கள் கஸ்டமருக்குன்னு ஒரு சர்வீஸ் பண்ணணுங்கிறக்காக இது பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் சேல் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் வீடியோவை உங்களோட சொத்தை நீங்களே வந்து சேல் பண்ணலாம். இந்த சொத்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் மெரைன் காலேஜுக்கு பின்னாலேயே 2 BHK வர்த்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா வர்த்து இருக்கிற லேண்டு வெறும் 33 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா அந்த சொத்து வந்து அவங்களால வந்து டியூ கட்ட முடியல. ஸோ வந்து சொத்தை காப்பாற்றுறோங்கிறக்காக வந்து வெறும் 33 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அவரோட நம்பர் நம்ம கீழே கொடுக்குறோம். அவருக்கு நேராக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எந்த புரோக்கர் கமிஷன் இல்லாமல் வாங்கிக்கலாம். நீங்கள் அதாவது மெரைன் காலேஜ்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் பொன்னகர் ஃபேஸ் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா சென்ட் போயிட்டுருக்குங்க. 3.75 சென்ட் லேண்டு, 900 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியா. நார்த் ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு ப்ளஸ் வந்து நார்த் ஃபேஸ் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன இருக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது, EB இருக்குது, அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8000 லிட்டர் வாட்டர் டேங்க் இருக்குது, பிளான் அப்ரூவல் வாங்கி வச்சுருக்காங்க. DTCP side தான். இதோட சைட்டோட ப்ரைஸோட டோட்டலாக நம்ம பில்டிங்கும் லேண்டெல்லாம் அப்ராக்சிமேட்டாக நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா 45 ரூபா ஒர்த்து வருங்க. ஆனால் இவங்க அர்ஜென்ட் சேல்னால 33 லட்ச ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. எந்த ஒரு புரோக்கர் கமிஷன் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. இதோட சொத்தோட டீட்டெயில் நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் லீகல் பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் இந்த சொத்து நம்ம லீகலாக நம்ம பார்க்கலாம். அவங்க வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதை தான் நம்ம இங்கே போடுறோம். இந்த சைட்டில் என்னென்ன இருக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்க் இருக்குது, தார் ரோடு இருக்குது, ட்ரைனேஜ் இருக்குது. ஸோ இதை பற்றி மேலும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே இருக்கிற அவரோட நம்பருக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் அவரோட நம்பர் போடுறோம். அவரோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது சொத்து வாங்கணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர், அதுக்கும் நம்ம தனியாக ஒரு நம்பர் போடுறோம். வீடியோட கடைசியில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் போடுறோம். இதே மாதிரி உங்கள் சொத்தையும் விற்கணும்னா நம்ம கடைசியில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மெயினாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண வேண்டியது அந்த சைட்டோட detail and photographs and videos எடுத்து அனுப்பிச்சிங்க அப்படின்னா நம்மளோட சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீடியோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம டெலிவரி பண்ணுறோம். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்துருந்ததுக்கு ரொம்ப நன்றி.